மிக்க நன்றி சச்சினி ஆண்டி.
இப்ப நாங்கள்
வாணி மாமியும் நாங்களும்.
அதுக்கு நேதினிக்கு ஆரம்பம் சொல்லணுமே.
ஆமாம், வரேன் நிகழ்ச்சி முடிச்சிட்டு. ஓகே சச்சினி ஆண்டி, இன்னைக்கு நான் கன நேரம் நிக்கல, அதான்
நானும் கன நேரம் நிக்க முடியாது.
எல்லாருமே நானும் தான் நேரம் நிக்க முடியும். 20 நிமிஷம் தான் எனக்கு வீட்டுல நேரம் தந்திருக்கிறேன்.
ஓகே, 20 நிமிஷம் நான் நிக்கிறேன். ஓகே, அப்ப இப்ப ஆரம்பிப்போம். 3, 2, 1, வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி நீதினி. உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். நீங்கள் பார்த்தும் கேட்டுக் கொண்டிருப்பது ஸ்டுடியோ பாமாம் டிவி. நீங்கள் பார்க்க இருப்பது மாமிக்களும் நாங்களும். இன்று 7/2/2025, திருவள்ளுவர் ஆண்டு 2056 தை 25ஆம் நாள். இன்றைய குறள்: நினைப்பவர் போன்று நினையார்கொல் தும்மல் சினைப்பது போன்று கெடும். நினைப்பவர் போன்று நினையார்கொல் தும்மல் சினைப்பது போன்று கெடும் என்ற திருக்குறளுடனும், இன்றைய பழமொழி காசுக்கு குதிரையும் வேண்டும் அது காற்றை போல பறக்கவும் வேண்டும் என்ற திருக்குறளுடன் உங்களுடன் இணைவருகிறது மாமிக்களும் நாங்களும். உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும்.
இனிய உற்சாகமான வணக்கம் தஜ்ஜி மாமி. நீங்கள் உற்சாகமாக இருக்கிறீங்களா?
நல்ல உற்சாகமா இருக்கிறேன். நல்ல உற்சாகமா இருக்கு. உற்சாகங்கள் தொடரட்டும்.
நல்ல திருக்குறள், நல்ல திருக்குறள்.
மிக்க நன்றி. இப்ப நடந்த வேகம் விவேகம் நைதினியிடம் மாதிரி நன்றி செல்வியந்தி. இப்ப நடந்த வேகம் விவேகம் மாதிரி மாமிகளும் நாங்களும் வேகம் விவேகமா போக இருக்கிறது. எல்லாரும் ஆயத்தமா ஆரம்பமா ஓட்டம்
ஆயத்தம் ஆயத்தம்.
இணைஞ்ச உடனே நாங்க நிகழ்ச்சிக்குள்ள போறோம். நகுல எப்போ உங்களை எங்களுக்கு நேரம் பார்க்க உதவி செய்வார். மிக்க நன்றி நகுல். பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களும் ஆர்வம் இருந்தால் ஒரு முறை நம்மளோட பேசி பார்க்க வாங்களே, பார்க்கலாம். இணைந்து அவர்களையும் உற்சாகப்படுத்தி அழைத்தபடி உற்சாகமான வணக்கம் நேதினி, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் மணி மாமி, நல்ல உற்சாகமா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
வாணி மாமி கோயிலுக்குள்ள போக கும்பிட்டு கொண்டிருப்பா, நல்லா இருப்பா. இப்ப சாமி கும்பிட்டு நல்ல தியானத்துல இருப்பா. நன்றி நீதினி. நீங்க கோயிலுக்கு போற பழக்கம் இருக்கா நீதினி கிட்ட?
கண்டிப்பாக இருக்கும்.
எப்ப கடைசியா கோயிலுக்கு போனீங்க?
கடைசியாக வருஷ பிறப்பு போனேன்.
வருஷ பிறப்புக்கு போனதுக்கு போகவில்லை. அப்படி போறேன்னா இந்த கோயில் உங்களுக்கு பக்கத்துல இருக்குது?
பக்கத்துல பல கோயில்கள் இருக்கின்றன. அதிகமா போற கோயில் வந்து ஒரு 15-20 நிமிஷம்.
சரி, கோயிலுக்கு போறதுல அந்த தேர் திருவிழா பாக்குறதுல இவ்வளவு பிரியம் இருக்கு, இவ்வளவு விருப்பம் இருக்குது உங்களுக்கு தேர் பாக்குறது?
நல்லா விரும்பி போவேன்.
சரியா, நான் நிஜம் கச்சா சாப்பிட போவீங்களா? தேர் என்ன நிறைய எல்லாம் வச்சிருப்பீங்களோ கடையில எல்லாம், அது பார்த்து சாப்பிடலாம்னு போவீங்களா? தேர் கும்பிட வேணும் நான் அப்படின்னு போவீங்களா?
நான் கண்டிப்பாக தேர் கும்பிட வேணும் என்றுதான் செல்வேன்.
சரி,
அதுக்கு பிறகுதான் கடைகளுக்கு.
சரி, வரும்போது அந்த அல்வா, கச்சான், மஞ்சள் கடல் எல்லாம் வேண்ட பழக்கம் இருக்கா?
அப்படி பழக்கம் கிடையாது.
கிடையாது. அண்ணா சில வேளை விரும்ப மாட்டார் அந்த கோயில் தேர் அப்படி. ஆண் பிள்ளைகள் சில பேர் விரும்ப மாட்டாங்க. அப்ப அண்ணாக்கு வரும்போது என்ன வேண்டிட்டு வருவீங்க?
அண்ணாக்கு கோயில் சோறு என்றால் நல்ல விருப்பம்.
தேருக்கும் விரும்பி
அப்போ அது வேண்டிட்டு வருவீங்களா? ஒரு நீங்க சாப்பிட்டுட்டு வேண்டிட்டு வருவீங்களா? நீங்க சாப்பிட்டதுல கொஞ்சத்தை கொண்டு வருவீங்களா?
புதிதாக வணிட்டு.
புதிதாக என்ன சொல்லுவார்? நீ நன்றி என்று ஏதாவது முட்டி ஏதாவது சொல்லுவாரா? இல்ல நன்றி என்னுவாரா?
அப்படிதான் சொல்லுவேன் முதலாவது மாதிரி.
சரி, அம்மாவுக்கு ஆர்வம் இருக்குதா அண்ணாக்கு சோறு கோயில் சாப்பாடு கொண்டு போக வேண்டிய விருப்பம் இல்ல உங்களுக்கு இருக்குதா?
இருவருக்கும் இருக்கு.
இருவருக்கும் இருக்குது. சரி, நீ எவ்வளவு விரும்பி சாப்பிடுவா கோயில் சாப்பாடு? கோயில் குலை சாதம் அல்ல சாதம்?
வீட்டுல சாப்பிடுற சாப்பாடை விட அதான் அதிகம் பிடிக்கும்.
அது என்ன காரணம்? முறைப்பில்லாம இருக்கிறதாலயா?
ஓஹா, ஒரே ஒரு செகண்ட்.
நேரம் முடிஞ்சது.
இது எண்ணாது, இது எண்ணாது.
இது சேர்க்காது. அப்படியா ஆச்சியா? சரி, பரவாயில்ல. இருந்த போது அழகா கழிச்சு நீங்க இது கதைக்கவும் எனக்கு சந்தோஷமா இருந்தது.
மிக்க
மிக்க மிக்க நன்றி. இப்ப எங்களோட இணைய காத்திருப்பவர் உற்சாகமான வணக்கம் கூறி அழைத்துக் கொள்கிறேன் அட்சியாவை. அட்சியா சாந்திரூபன் அவர்களுக்கு உற்சாகமான வணக்கம்.
இனி உற்சாக வணக்கம் தர்ஜிமா.